உடுப்பின முன் பேட்டர்ன் நீங்கள் பாருங்க, இதான் வந்துட்டு முன் பேட்டர்ன். ரவுண்டை வந்து அப்படியே அம்மா வெட்டி போட்டு நடுவில் வச்சு தைச்சிருக்கா.
இல்லை, இதுல வர மாதிரி இதை எடுத்து
நீங்கள் வேணுமென்னா சொன்னா அவன் தொடர்பு கொண்டு அம்மாவோட நீங்கள் தைச்சு கொள்ளலாம். சரி, நம்ம வீட்டை முத்தம் கூட்டுறதுல இருந்து சட்டி வடைகாலத்துல இருந்து ஆனால் இப்படி சட்டி தான் என்ன வேலை வேறு தைச்சு கொடுக்குறேன்டா?
ஓ எல்லாம் அவர் செய்வார். அதால நான் எனக்கு இதுக்கு அவ்வளோ நூறுரூவா வந்து நாங்கள் கடையில் எடுக்கிறது பார்க்க போனால் நல்ல மெல்லிசா சாஃப்டாக இருக்கும்.
நூறுரூவா.
ரெண்டு பேரும்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்கன்னு விட்டு முத்தத்து எங்கன்னு விட்டு அரைக்கில் இருக்கிறோம்.
இல்லை அரைக்க.
மெயின் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் வந்துட்டு நேற்று தினம் வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு பதிவு செய்யலை. காரணம் என்னன்னா, எனக்கு வந்துட்டு கை இயலாது. கையில் வந்துட்டு சுடுதண்ணி எடுக்கையில் வந்து அப்படி ஊற்று படிஞ்ச உள்ளங்கையிலையும் பட்டு இதுலையும் வந்து பட்டுட்டுது. அப்போ சரி அள்ளி போயிட்டு அதனால வந்துட்டு மருந்து காட்டினான். அதனால வந்துட்டு நேற்று வீடியோ ஒன்றுமே போடல. நம்ம நேற்று வந்து நம்ம வந்துட்டு வீடியோ ஒன்றும் போடல.
ம்
அப்போ வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு போடாம விடக்கூடாதுன்னு வந்துட்டு அம்மா சொன்னாங்க, இன்றைக்கு போடாட்டி தான் ஒரு நாள் வீடியோ போட மாட்டேன்ட்டு.
அதை போய் நான் சட்டை இது இது முடிக்கல விட்டுட்டேன் குறையில.
சரி அதே கேளுங்க, அப்போ கதையை கேளுங்க. அப்போ வந்துட்டு அம்மா சொன்னோம், சரி இன்றைக்கு வந்துட்டு தான் அன்றைக்கு தச்ச உடுப்பை வந்துட்டு கேட்டு இருந்துச்சு நான் கொமெண்டில், இப்படி அந்த தச்ச உடுப்பை ஃபுல்லாக முடிஞ்ச உடனே எடுத்து போடுங்க உண்டு. அதுக்காக வந்துட்டு அம்மா சொன்னவா தான் தச்ச முடிஞ்ச உடுப்பை வந்துட்டு காட்டுவோம் இருக்காண்டு நம்ம.
ம்
அதாவது வந்துட்டு சாரியில தைச்ச என்னம்மா முழுப்பாடு சட்டை, ஆ சாரில் தைச்ச பட்டுப்பாவாடை சட்டையை தான் வந்துட்டு நாங்கள் தச்சு நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு தச்சிட்டு காட்டினாங்களா வேலைக்கு காட்டின இடத்துல வந்து சொல்லிக்கணும் உண்மை வந்து நல்லா கிடக்குண்டு.
சாரி வச்ச பட்டு படிச்சுட்டேன் ஃபுல்லாக. நான் அன்றைக்கு குறை இந்த பட்டன் கூட அடிக்க குறையில தான் வச்சேன். நான் ஃபுல் வீடியோவாக போடையில.
ம் ம்
அப்போ இன்றைக்கு தான் அந்த ஸ்கர்ட் ஸ்கர்ட்டையும் அடித்து போட்டு ஒரேடியாக போடுவோம்.
ஆ ஒரேடியாக போடுவோம். அப்போ வந்துட்டு தச்ச இடத்துல நல்லா இருந்துச்சு. ஒரு அக்கா வந்து பார்த்து சொல்லியிருந்தோம், Swiss ல இருந்து தன் மகளுக்கும் இப்படி ஒன்று தைக்கிறதான் போகணும்னு சொன்னோம் இல்லை நம்ம. அதே மாதிரி வேறு ஒரு அக்கா சொன்னோம் இல்லை, நல்லா இருக்கு விஷயம், நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு தையல் வீடியோ போடுங்க, எங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்கு பார்க்குறாங்கண்டு.
ம் ம்
ஆனால் என்ன தெரியா தையல் வீடியோ வந்துட்டு விரும்பி பார்க்கணும், என்ன ரீசன் தெரியாம கிடக்கு. அதுவும் அம்மாவும் செஞ்சா பார்க்கணும், அது ஏன் தெரியாங்க.
ம்
ஓகே அது பார்க்கலாம் ப்ரோ. இப்போ நாங்கள் தைச்சதை பார்ப்போம். இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு அந்த பிள்ளைன்ற உடுப்பின முன் பேட்டர்ன்.
முன் பட்டன்
இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு முன் பேட்டர்ன்.
இது பின்னுக்கு வரும். இந்த பட்டு பின் ஒரு விட்டுட்டு இது பின்னுக்கு தானே
இது இது பின்னுக்கு கட்டு வரும். இந்த பின் கழுத்து வந்துட்டு நார்மல் என்னம்மா, பின் கழுத்து வந்து நார்மலாக தான் இருக்குமே. கைக்கெல்லாம் வந்து சுருக்கு இங்கே அப்படியே முன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் இல்லாமல் வந்துட்டு சுருக்கு கை சுருக்கு கை வச்சு அப்படியே பொம்மை.
பொம்மை கை வச்சு முன்னுக்கு இந்த பட்டன் வச்சு பிறகு மூளை வட்டி ஒரு
ம் ம் நல்லா கிடக்கு நம்ம. இப்போ வந்துட்டு இதை தான் அந்த பிள்ளைய இதை வந்து பள்ளிக்கு தேவை தான் தைச்சது என்ன.
பள்ளிக்கூடம் இதை போட்டு ம் போட்டிக்கலாம்.
இதுக்கு முதல்ல இப்படி தைச்சனீங்களே நிறைய. ம்
நன்மையிலேங்க இது நல்லா இருக்கு.
ம்
அது பின்னுக்கு கட்டி விட அப்படியே நிற்கும்.
ஆ ஆ
அது அதே மாதிரி இதுக்கு வந்து கையை விடு.
ம் சொல்லுங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இல்லை, நான் அதை வெட்டி எடுத்து
அதைத்தான் யோசிச்சேன் நான். என்னடாப்பா இவ்வளோ ரவுண்டா வந்து இங்கே பாருங்க, இதுல வந்து இந்த பட்டனே வராது. இது இந்த ரவுண்டா வந்து அப்படியே வட்டி போட்டு நடுவில் வச்சு தச்சிருக்கா.
இல்லை இதுல வர மாதிரி இதை எடுத்து நான் வச்சு விட்டேன்.
ம்
என்ன முன்னுக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லி.
வடிவா இருக்குமா இப்போ?
ம் அதே மாதிரி அன்றைக்கு நான் துண்டுற இந்த ஸ்கர்ட் காட்டவே இல்லை.
இதுதான் சட்டை பாவாடை. ம் இங்கே பா தச்சு முடிஞ்சுது.
அதே மாதிரி இதுவும் தச்சாச்சுது.
இதுக்குமே ஏன் பாலில் வந்தது இப்படி?
இது அந்த இடுப்படியில விட்டு கிடக்குறேன்.
ஆ ரைட்,
இடுப்புல இது இப்படி கட்டி விட்டு தொங்கி விட வடிவா இருக்குமெண்டு.
சரி.
இது இனிமேல் கொண்டே கொடுத்து பிளேட் பிடிச்சு ஐயோ அயன் பண்ணணும்.
பிடிச்சும் பிடிக்கணுமே.
பிளேட் எடுத்து அயன் பண்ணிட்டா
ம் இது என்ன அடிக்கப்படும் சொன்னீங்க?
அடிக்கல
ம்
இப்படியே வச்சு பாருங்கோ.
ம் நல்லா கிடக்கு.
இது பின்னுக்கு வரும்.
ஆமாம், நாளைக்கு போட்டுட்டேம்மா.
இது இப்படியே சைட்டுக்கு நிற்கும். இந்த அந்த பிள்ளைக்கு இப்படி போடக்குள்ள சைட்டுக்கு இது இந்த கட்டு நிற்கும்.
ம் ம் ஆமாம். அப்போ நான் நீ நான் நாளைக்கு போட்டேன். நாளைக்கு நாளைக்கு போட்டேன்.
ஆ நாளைக்கு அப்படி இல்லாட்டியே போட்டு பாருங்க.
நம்ம பழுக்கிற போது இதே வந்து கும்மனில் மறக்காத சொல்லுங்க. அப்போ வந்து என்னையும் வந்துட்டு நோமலா பொம்பளை சட்டையெல்லாம் போட்டு வழுக்கிட்டுனா.
வெளுக்கிட்டுனா எப்படி இருக்குமென்னு சொல்லுங்க. நான் அவன் ஆசைப்படுறான்.
ஆனால் ரெண்டு மூணு பேர் சொன்ன நம்ப வேண்டாமண்டு. ஆனால் சரி, நீங்களும் சொல்லுங்க பாப்போம் கொமெண்ட்ல, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு சொல்லி.
மற்றது இன்னும் சட்டை வெட்டினா நான் நான் தைக்கல கூட.
ஆ ஆ மற்றது நீங்களும் யாராச்சும் இப்படி சட்டை அப்படி இல்லாட்டி
அதுக்கப்புறம் அந்த குழந்தை கிடக்கு இல்லை தைக்கவும்.
தைச்சாச்சு அப்போ ஆ ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து தைக்க போகிறோம். அதையும் வந்துட்டு நாங்கள் காட்டுறோமே. நம்ம பிறந்த குழந்தை எல்லாம் பிறந்த குழந்தை.
அது அப்புறம் அந்த குழந்தை இல்லைடா, அது முப்பத்திரெண்டு பேர் அந்த குழந்தை
சரியா, அவைகளுக்கு வந்து தைக்க போகிறோம். அப்போ வந்து நீங்களும் யாராச்சும் இப்படி இப்படி உடுப்பு ஏதாச்சும் உங்களுக்கு தைச்சு தரணும்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு மறக்காமல் ஒன்றும் நினைக்க தேவையில்லை.
பேபி சட்டை பார்க்க போறீங்களா?
தை வட்டி வச்சுக்கிறாங்க அது புரியுமா?
பேபி சட்டை
அப்போ வந்துட்டு நீங்களும் யாராச்சும் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. ஒன்றும் வந்து யோசிக்க தேவையில்லை. நீங்கள் கேட்குற மாதிரி தைச்சு நாங்கள் அனுப்புவோமே. நம்ம அதை பற்றி கவலையில் முதல்ல வந்துட்டு இருக்க சொல்லிங்கன்னா தாங்கள் கேட்காம இருந்தது காரணமாக நீங்கள் செஞ்சு தட்டீங்களோ செய்யாண்டு.
ஓ அளவுப்பட்டது.
அப்படி ஒன்றுமே இல்லை. அம்மா வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம் அம்மாவுக்கு வேறு வேலை இருக்காது தானே. அப்போ வந்துட்டு அம்மா தைச்சு கொண்டு இருப்பேன் நம்ம. உண்மை தானே.
ம்
மற்ற வேலையில நான் தான் செய்யறேன். வீட்டை முத்தம் கூட்டுறதுல இருந்து சட்டி வடைகள இருந்து
ஓ எல்லாமே அவர் செய்வார். அதால நான் எனக்கு இந்த த வீட்டில் வந்தாலும் ஓடர்கள் தையலோடைய போ.
ம் தையலுடைய எப்பவுமே நம்ம நம்ம சட்டி வடை கழுவுற வேலையெல்லாம் வேண்டிட்டு வந்துடும். சட்டி வடை முத்தம் கூட்டி ஓ நான் இப்போ அஞ்சரைக்கெல்லாம் கூட்டி போட்டு கிடந்துடுவேன்.
ம் என்ன விடிய வெள்ள நடந்து இவர் தான் கலவுறார்.
பிறகு அம்மா வந்து தைப்பா, அது வேறு விஷயம். இப்போ அதை நினைச்சு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வேணுமென்னு சொன்னால் வந்து தொடர்பு கொண்டு அம்மாவோட நீங்கள் தைச்சு கொள்ளலாம். என்னோட பண்ணாலும் தைக்கலாம். என்ன சாரி ப்ளவுஸும் தவிர ஏன்டா அம்மா சாரி ப்ளவுஸ் பழகினா புல் தையல்காரி என்று சொல்லி வந்துடுமா.
ம்
அதனால வந்துட்டு பழகியலை.
அதுவும் பல எடுக்கத்தான் வேணும். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தைச்சு அப்புறம்
சரி, இவ்வளோ நாள் அம்மா இப்போ என்ன சொல்கிறோம், இப்படி சட்டை தைச்ச இடத்துல உங்களை பாராட்டிக்கணும் நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு.
ஓ இப்படி சட்டை வச்சது அது நல்லா கிடக்குன்னு சொல்லி இப்போ இது மா ரெண்டாவது மகளுக்கும் தந்தேன்.
யார் எந்த இடத்துல? ஆ என்ன சொன்னீங்க? ரெண்டு வாரம் இருந்தது.
சாரி
வேறு நீங்கள் பழமை தைக்கிற இடத்துல
இருக்கிற இடத்துல இன்றைக்கு அவ பழக்கினபடியா நான் தச்சேன். இன்றைக்கு வீடியோ பார்த்தான்னு சொன்னால் பெருமைப்படுவேன்.
பெருமைப்படுவேன், நான் அம்மா மாதிரி பெருமைப்படுவா. இல்லை வேறு இடத்துல நீங்கள் தைச்சு கொடுத்ததுல சொன்ன நல்லா இருக்கு, பார்க்குறாங்க நல்லா இருக்கு.
எல்லாரும் இது இதை பா வேறு இடத்துல பார்த்தால்தான் இதை தனக்கு ரெடிமேட் எடுத்தா கூட இப்படி வராதுன்னு சொல்லி தைக்க தந்தேன்.
ம் ம் அந்த கனடாவுக்கு வந்துட்டு தைச்சு கொடுத்தாங்கல்ல, எப்படி என்ன அது வந்துட்டு கவுன் நினைக்கிறேன், நீங்கள் தைச்சு கொடுத்தீங்க.
கவுன்
அதெல்லாம் பார்த்துட்டு போட்டுன்னு போய் கேட்டேன், நல்லா இருக்கு நல்லா இருக்கு எங்கே தைச்ச நீங்கள் அப்படின்னு
அவ உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னுவா.
சொன்னாங்க.
ம்
அவ்வளோத்துல வந்துட்டு அம்மா உடுப்பு கனடா கனடா எல்லாம் போய் வருதுன்னு அம்மா அம்மாவுக்கு சந்தோஷம்.
ம்
அம்மா வேண்டாம் இந்த வீடியோ வந்துட்டு அன்றைக்கு நாலாயிரத்தி அஞ்சூறு பேர்கிட்ட பார்த்தீங்க, பார்த்து அம்மா சொன்ன சொன்ன பார்த்துருக்கேன் தானே என் வீடியோவில் தைச்சோட பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தான்.
என்ன பார்க்கல தைச்ச உடுப்பு
சாரில் தைக்கிறேன்றது நம்ம இல்லை தானே.
மேலே இப்போ ஒரு கடையில் போய் எடுக்கிறேன்னா இந்த பிள்ளைக்கு பாவம் அது ஒரு கஷ்டம்தான், எவ்வளோ முடிச்சிருக்கும்.
ம் ம்
ஆனால் சிம்பிளாக இந்த சாரியில் தைச்ச வழியா அந்த பிள்ளைக்கு இன்னொரு வழியா இந்த நார்மல் சாரி.
ம் தம்பி போட்டு பார்த்தா இல்லை போல. ஆ அவன் பெற மாட்டான்.
அவள் குண்டு அந்த மெல்லி சேலன் குண்டு.
சரியா, உண்மைக்கு வந்துட்டு நீங்களும் மேரேஜ் பண்ண முடியா தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வேறு தச்சு காட்ட போறீங்க, சின்ன பிள்ளை தச்சு காட்டு தைப்பீங்க அப்படிங்க கொண்டாங்க.
ஓ
இதில் வந்துட்டு சின்ன பிள்ளைக்கு வந்து சட்டை தைக்க போறீங்க நம்ம அவன் அவன் அம்மா வெட்டினதை விட சின்ன பிள்ளையை காட்டுங்க.
அவன் அம்மாவுக்கு வெட்டினது கவுன் இல்லை கவுன் வெட்டினான்.
இங்கே சின்ன பிள்ளைங்க உடம்பு பாருங்க, இவ்வளோ தான் பிறப்பு,
இது யாருக்கு அந்த பிள்ளைக்குடா?
ஆ இவ்வளோத்துல பிறப்பு தானே.
ம்
தைங்க ரெண்டு பக்கம் பொருத்தி விட்டு காட்டுங்க ஓட்டில் கொண்டு. இதை தைங்க நல்லா இருக்கு.
துண்டு துண்டா வெட்டி இது
ம்
ம்
இதுதான் நூறு மாதிரி அளவில் இருக்கு.
இது நீங்கள் வைக்கிறீங்கோ வாங்க வேணாம் வேணாம்.
சரி, அம்மா தைக்குது நேரில் நேரம் இருந்து நான் தான் பேட்டி எடுக்க போகிறேன். பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது பிள்ளை. லேர்னர்ஸில் லைசன்ஸுக்கு பழக்கமே தான் பழக்கம் உங்களுக்கு.
ம்
இதை மடிச்சு வைக்கட்டே. ஆமாம், இதை மடிச்சு வைக்கட்டே.
ம் ஓ இது மடிச்சு இது சின்ன பிள்ளைகளோ பெற்றுங்கள் கொடுத்து தைக்கக்கூடாது, ஏனென்றால் அண்டு.
ஆமாம், வை.
இதுதான் கத்திரிக்கோள் எடுத்துட்டு வருது இல்லை.
இல்லையம்மா,
இப்போ கத்திரிக்கோள்
தைங்க பாப்போம்.
டப்பண்டு மூடி காட்டுறேன். என்ன
ம்
அந்த கடையில் எடுக்கிறது வந்து நூல் துணி மாதிரி எல்லோ, அப்போ அது வடி இல்லை.
ஓ இங்கே பார்த்து கதைக்கணும் என்னண்டு?
கடையில் எடுக்கிற நூல் துணி மாதிரி வழி இல்லை.
ம் இது ஒரு மாத குழந்தைக்குண்ணே,
ம்
ஒரு மாத குழந்தைக்கு.
ஒரு மாசமும் முப்பத்தொண்டு வரையில் என்றும் இந்த பிள்ளைக்கு இன்னும் முப்பத்தொண்டு வரவில்லை.
அப்போ
அவாக்கு ஒரு ஆசை தான் தைச்ச உடுப்புலையே பிள்ளைக்கும் போடணுமெண்டு.
ம் ஆ அம்மா பாஸ் தானே. ஆனால் இப்படி சட்டை தான் என்ன வேலை வேறு தைச்சி கொடுக்குறேன்டா.
இதுக்கு அவ்வளோ நூறுரூவா வந்து
நூறுரூவா
குழந்தை தானே,
சின்ன சட்டை ஆனால் மினக்கெடு கூட நூறுரூவாவே.
என்ன தேவை வேண்டப்பா.
அதை சொல்லி நான் அப்படி பொதுவாக அப்படி ஒன்று கேட்குறேன்.
சரி கடையில் என்ன கூடு நூற்றி ஐம்பது ரூபா எடுக்கணும்.
ம் ம் இங்கே பாருங்க, என்ன பொருத்திட்டு காட்ட போறீங்களே,
ஆ
பொருத்திட்டு பார்ப்போமா. சரியம்மா, இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
இதுக்கு கட்டு வைப்போம்.
எதுக்கு என்ன கண்டு வைக்கிறீங்க?
பின்னுக்கு கட்டி விடுறது நிறுத்தி வச்சிருந்தா கட்டி விட இல்லை வேணும்.
ஆ பின்னுக்கு. ஓ
இரண்டு சட்டை இல்லை போமே இங்கே
சின்ன பிள்ளைக்கு கட்டியும் ஒன்றுமே. ஆ எடுத்து காடுங்க வடிவா.
எடுத்து காட்டு.
இங்கே பாருங்க, இங்கே உங்களுக்கு காட்டுங்கம்மா, தெரியல வடிவா. வாவ், பொம்பளை பிள்ளைங்க.
ம்
சரி, அப்படி வந்து கட்டும் பைய சரி நம்ம
அதை வச்சுட்டு காட்டு விடணும்.
ஓகே. அந்த கட்டையும் வந்து நம்ம வடிய வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, கட்டண்டை அப்படி வைக்க. அந்த கோன் தானே, அப்படி தானே பின்னாலே.
அப்படி கோன் இல்லை, அதுக்கு என்ன எங்கே போக போகுது கோன் போட்டு கொண்டு இது சும்மா கட்டி விடுறதுக்கு அது முதுகில் அண்டம் தூக்கி இப்படி நிறுத்தி வச்சிருந்தா கட்டி விடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வேறு சட்டைக்கு இருக்கும் அது மாதிரி.
ஓ ஓ
சரி.
ஓகே, கட்டையை வச்சுட்டு பார்ப்பேன். ஓகேம்மா, இப்போ வந்துட்டு தச்சாச்சுது பாப்பம்.
ஓ
இங்கே பாருங்க, கொஞ்சம் கீழே பார்த்தீங்க, அப்படியே சின்ன பிள்ளைக்கு தச்சு தச்சாச்சு. என்ன பின்னுக்கு பாருங்க, வாழெல்லாம் கட்டெல்லாம் வச்சு நல்லா கிடக்கா?
ஓ இது இப்படி கட்டி விட்ற கட்டி விட்ற.
ஆ இங்கே பாருங்க, நல்லா கிடக்குது. சரி அம்மா, அப்படி வீடியோ முடிச்சு விடுங்க.
ம்
சொல்லி முடியுங்க, என்ன சொல்லுவோம்னு சொல்லி பழக்கி விடுங்க.
நான் சட்டை. ஆ ஓ
சொல்லுங்கம்மா, இந்த சட்டை எப்படி இருக்கண்டு
ம் இந்த சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி சின்ன குழந்தைகளுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடையில் எடுக்கிறது பார்க்க போனால் நல்ல மெல்லிசாக சாஃப்டாக இருக்கும்.
மறக்காமல். இல்லை
ரெண்டு தரம் தைக்க பழுதா போயிடும். அப்போ இந்த துணியில் எடுத்து இப்போ அம்மாவுக்கு தைக்கிறோம்னு சொன்னால் அதில் வர மிச்ச துணி, இந்த மிச்ச துணியை வேஸ்டாக்காமல் இது அவன் அம்மாவுக்கு நான் ஒரு கவுன் பட்டினான் கவுன் பட்டினான் கவுன் பட்டி போட்டு மீதி துணி வந்தது.
என்ன என்ன ம்
அப்போ அந்த சின்ன பிள்ளைக்கு ஒரு சட்டியாக்கி விட்டேன். இதன்னு சொன்னால் கொஞ்சம் துவச்சு போட்டால் பாவிக்கும், அதுக்கு போட கொஞ்சம் நாளைக்கு வந்து சட்டி எடுத்து விட்டுனான்.
ம் ம்
இப்போ இதுகள் இந்த பட்டுப்பாவாடை சட்டை தைச்சது, இந்த பேட்டர்ன் எப்படி, இந்த இது இந்த வேண்டிய அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் தான் இந்த சட்டை தைச்சது அப்படி என்று சொல்லி கருத்துக்களை நீங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் எங்களுக்கு சொல்லவும்.
ம் ம் ம்
இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ம் ஓகே, இதோட நான் முடிச்சு கொள்வோம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.